லதா,
குடிங்க.
இது யாரோட ரத்தம்?
மன்னிக்கணும்,
நான் எதுக்காக இதை குடிக்கணும்?
நீங்க உயிரோட வாழ்றதுக்காக,
நான் யாருக்காக உயிரோட வாழணும்?
உங்களை நம்பி இருக்கிற மக்களுக்காக, உங்களையே தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கிற விவசாயிகளுக்காக, உங்க நன்மையே அவங்க வாழ்க்கைன்னு நினைக்கிற தொழிலாளருக்காக, உங்க ஜமீனுக்காக.
உனக்காக இல்ல.
ஆனா சின்னதுரை,
மனசாட்சியின் குறவளையை நெரிச்சு எத்தனை நாளைக்கு பேச முடியாம தடுக்க முடியும்? உன் இதயத்தை நீயே வஞ்சிக்கிற நாடகம் எத்தனை நாளைக்கு நடக்கும்? நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னியே, அத்தனை பேரையும் உனக்கு பிறகுதான் என் வாழ்க்கையிலே சந்திச்சேன். அவங்களுக்காக உனக்கு கொடுத்த சத்தியத்தை மீற சொல்றியா?
நானே சொல்றேன், குடிங்க.
பைத்தியக்காரி, நீ வேண்டான்னா விடுறதுக்கும் குடின்னா குடிக்கிறதுக்கும் நான் என்ன அவ்வளவு பலகீனமானவன்? நாளுக்கு நாள் செல்லரிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த கூட்டுக்குள்ள எதுக்குமே கலங்காத இதயம் ஒண்ணு இருக்குங்கிறத மறந்துடாதே.
உங்க மன உறுதியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் சொல்றேன், கோழையை போல உங்க வாழ்க்கையை பலியாக்கிடாதீங்க.
கோழையா இருக்கிறவன் தான் வாழ்க்கையை காதலிப்பான். ஆனா இதயம் உள்ளவன் காதலை தான் நேசிப்பான். அந்த காதலுக்காக உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டான்.
அப்படி சொல்லாதீங்க. நீங்க நல்லா இருக்கணும், நீடூழி வாழணும். தயவு செஞ்சு டாக்டர் சொல்றபடி கேளுங்க.
அப்படின்னா என் கேள்விக்கு பதில் சொல். என் மேல உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? நீ என்ன காதலிச்சே, உன் இதயத்துல எனக்கு இடம் கொடுத்தே, என் வாழ்க்கையில உனக்கு ஒரு பங்கு இருக்கிறதா நினைக்கிறேன். அந்த உரிமையில தான் இப்படி எல்லாம் பேசுற. இல்ல இல்லைன்னு சொல்லு. உன்னால சொல்ல முடியாது. உன்னால எப்படி இதுக்கு பதில் சொல்ல முடியாதோ அதே மாதிரி என்னால குடிக்க முடியாது.
அப்ப நீங்க
விழ வேண்டியதுதான். எவ்வளவு சீக்கிரம் இந்த மரம் விழுகணுமோ அவ்வளவு சீக்கிரம் விழ வேண்டியது. லதா, என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என் இதய கதவுகள் உனக்காக திறந்தே இருக்கும்.